அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கராங்க தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க, இந்த ஃபென்சிங் போட்டுக்கிற பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எம்டி பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா எல்லா பர்பஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பொள்ளாச்சிக்கு நியரஸ்ட்டாக வருங்க. ஆறு ஏக்கரா சமசதுரமாக வருங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே தோப்பு தானுங்க. ஆல்ரெடி அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி கட்டுறக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு ஒரு கிலோமீட்டர் வருங்க. கட் ரோடு கட் ரோடு பேஸ்லேயே வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. சூப்பரான பூமி, சமசதுரமாக வரும். எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா இழுக்காதுங்க, ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. இந்த லேண்டுக்கு பிஏபியும் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. தென்னை மரம் பாருங்கள் வீடியோவில், பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தானுங்க. எல்லாமே ஒரு செழிப்பான ஏரியாவில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நீங்கள் வாங்கி தென்னை மரம் போடணுன்னாலும் இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. இது மட்டும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கராங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டில் பூமி கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. அப்படியே வீடியோலேயே பாருங்கள், ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா நல்ல மட்டமான பூமி. இந்த பூமியிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் வில்லேஜ் இருக்குதுங்க. வில்லேஜுக்கு பக்கமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஏரியாவில் பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பூமி தான் விற்பனைக்கே இருக்குதுங்க. அந்த ஃபென்சிங் முடிகிற வரைக்கும் நம்ம பவுண்ட்ரி வருங்க. சூப்பரான லேண்டுங்க. ஒரே ஸ்கொயர் லேண்டு. பேப்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. லீகல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக தெளிவாக இருக்குதுங்க. இதோட முடிஞ்சிருச்சுங்க. இதுதான் லாஸ்ட்டுங்க. இந்த ஸ்டோன் தான் வந்து லாஸ்ட் என்ன கல்லுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.